வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம கத்திரிக்காய் Gravy பார்க்கலாம் வாங்க. முள்ளு கத்திரிக்காய் வந்து அரை கிலோ வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் நீட்டாக வாக்கில். சின்ன வெங்காயம் பாருங்கள், ஒரு பன்னெண்டு சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு ஏழு பல்லு பூண்டு லைட்டாக வந்து தட்டி வச்சுக்கோங்க. தக்காளி கொஞ்சம் பெரிய சைஸ் தக்காளி ஒன்று, கருவேப்பிலை ரெண்டு வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். மிளகாத்தூள் வந்து வரமிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூனு, இது குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக. நல்லெண்ணெய் தான் வந்து தாளிக்கிறேன். இந்த ஸ்பூன் அளவில் ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இது நம்ம வெறும் கடுகு போட்டு தாளிச்சுக்கலாம். கடுகு போட்டாச்சு. கடுகு கொஞ்சம் பொரியட்டும். கடுகு பாருங்கள், கடுகு பொரிஞ்சோன்னு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வரமிளகாய் போட்டோன்னே பூண்டு போட்டுருங்க. இந்த பூண்டு நல்லா கொஞ்சம் எண்ணெயில் அந்த எசன்ஸ் இறங்குறப்ப அந்த ஸ்மெல் நல்லா இருக்கும். அது லைட்டாக வதங்கினோன்னே நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த Gravy தாளிப்புக்கு வந்து கடுகு உளுந்து வந்து கம்மியாக போடுங்க. கடுகு தான் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் நல்லாயிருக்கும். வெங்காயம் போட்டுடலாம். தக்காளி போட்டோன்னா கொஞ்சம் வந்து கல்லுப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கல்லுப்பு போடுறேன். தக்காளி பாருங்கள், இந்த அளவு வதங்கினோன்னே நம்ம கொஞ்சம் பெருங்காய பவுட்ரு போட்டுக்கலாம். பெருங்காய பவுட்ரு இருந்தால் போடுங்க, ஒரு அரை ஸ்பூனுக்கு கம்மியாக போடுங்க. கத்திரிக்காய் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் இந்த முள்ளு கத்திரிக்காய் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது இது. கத்திரிக்காய் போட்டு நல்லா வந்து அந்த எண்ணெயில் லைட்டாக வதங்குற அளவு கிளறி விடுங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும். நம்ம அதுக்கப்புறம் வந்து இந்த மிளகாத்தூளெல்லாம் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் எண்ணெயில் வதங்கிடுச்சு. நம்ம இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இந்த மிளகாத்தூள்களை போட்டுக்கலாம். இந்த மிளகாத்தூள் எல்லாம் போட்டோன்னே நல்லா ஒரு எல்லா பக்கம் படுற மாதிரி லைட்டாக கலக்கி விட்டுருங்க.
இது நல்லா கலந்தோன்னே நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி பாருங்கள், ஒரு பாதி டம்ளர் ஊற்றுறேன். இதில் சரியாக இருக்கும். இது வெந்து வர்றப்ப கரெக்டாக இருக்கும். இது நல்லா தண்ணி ஊற்றினோன்னா கலந்துட்டு உப்பு காரம் பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு உப்பு பத்தலை, காரம் பத்தலைன்னா வரமிளகாத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணுங்கள், உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணுங்கள். இது இப்போ கொஞ்சம் குடிச்சு பார்த்துக்கலாம். காரம் கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் நான் இன்னொரு அரை ஸ்பூன் கல் உப்பு போடுறேன். நீங்கள் பவுட்ரு சால்ட் போடுற மாதிரி இருந்தால் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு மறுபடியும் அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆட் பண்ணணுன்னா பண்ணிக்கோங்க. இது இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். ஃப்ளேம் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ரொம்ப ஹைலையும் வைக்காதீங்க, ரொம்ப லோலையும் வைக்க வேண்டாம். எதுவுமே கொஞ்சம் ஒரு வேகிற அளவு டைம் எடுக்கிறப்ப தான் நல்ல ஒரு டேஸ்ட்டு, அதில் இருக்க சக்தி எல்லாமே நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டால் நல்லா ட்ரை ஆகிடுது. கத்திரிக்காவும் நல்லா கரெக்டான ஒரு ஸ்ட்ரக்சரில் இருக்குது பாருங்கள், கரெக்டாக வந்திருக்கு. கொஞ்சம் டைம் எடுத்து வேகிறப்ப நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். டைம் இருக்கிறப்ப லைட்டாக வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. லைட்டாக ட்ரை ஆகிடுச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இது இதை வந்து நம்ம ஒயிட் ரைஸுக்கு சாப்பிட்றப்ப இந்த ஸ்டேஜில் எடுத்து பெரட்டி போட்டு சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். நம்ம வெரைட்டி ரைஸுக்கு சாப்பிட்றப்ப இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சுன்னா கரெக்டாக இருக்கும். லைட்டாக வந்து சைடில் எல்லாம் எண்ணெய் லைட்டாக கசிஞ்ச மாதிரி வந்துச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், அந்த சைடில் எல்லாம் பாருங்கள் லைட்டாக அந்த எண்ணெய் கசிஞ்சு வருது. இது இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். Chettinadu Kodi recipe கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதே அளவு போடுங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.